அன்பிற்கினிய நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இரு தினங்களுக்கு முன் எப்போதோ கேட்ட பாடல் ஒன்று சுந்தர கிருஷ்ண கானம் போல ஒலித்தது. அது நம் புலனத்தில்தான். யாரது யாரது பாடுவது? நீங்களும் கேளுங்களேன் கொஞ்சம்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
நமது குழுவில் இன்னொரு டிஎம்எஸ்ஆ? ஆம், அவர் சுந்தரம் கிருஷ்ணமூர்த்தி. அந்த குரலிலே குமுறி வருகின்ற சோகத்தை நம் மனதை கலங்க வைக்கிறாரே. அவர் சங்கமத்தில் புது வரவு என்றாலும் நீண்ட நெடுநாள் பழகிய நண்பர் போல ஒன்றிவிட்டார். இவரை பார்க்கும்போது ஒரு அற்புத பாடகர் இவருக்குள் ஒளிந்திருக்கிறார் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இப்பொழுது மீண்டும் பாடலுக்கு செல்வோம்.
மயங்க வைத்த கன்னியக்கு மணம் முடிக்க இதயமில்லை, மயங்க வைத்த கன்னியக்கு மணம் முடிக்க இதயமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றம்.
குற்றம் செய்தது கடவுள் என்று சொல்லிவிட்டாரே, காரணம் என்ன? வாருங்கள் கேட்போம்.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி, கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றம்.
சரிதான், இதுவும் ஒரு காதலர் கண்கசக்கும் பாடல். காதல் என்றாலே கண்ணாமூச்சி ஆட்டம்தானா? கண்ணில் ஆரம்பித்து கடும் வேகத்தில் இதயத்தை கவர்ந்து செல்வது கன்னியருக்கு பிடித்த விளையாட்டுதானே. இவன் மட்டுமா இதயத்தை தொலைத்தான்? அவளும் தானே. அதை கம்பன் சொல்வான், என்ன அருநலத்தினால் இணையல் நின்றுழி கண்ணொடு கண்ணினை கவ்வு ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலைபெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். பருகிய நோக்கு என்னும் பாசத்தால் பிணித்து ஒருவரை ஒருவர்தம் உள்ளத்தில் ஈர்த்தலாள். வரிசிலை அண்ணலும் வாட்கண் நங்கையும் இருவரும் மாறிப்புக்கு இதயம் எய்தினர் என்று சொல்லுகிறார். அதாவது பார்வை வழியே இருவரும் கத்தி இல்லாமல் ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொண்டு ஒருவர் இதயத்தில் மற்றவர் இதயத்தை புகுத்திக் கொள்கிறார்களாம், ஆக்கிரமித்துக் கொள்கிறார்களாம். முதல் பார்வையில் பூத்த காதல் புதிய இலக்கணம் வகுத்தான் கம்பன். இந்த காதல் எப்படி? இன்னும் என்னதான் சொல்ல வருகிறார் நம் கண்ணதாசன்?
உறங்க வைத்தான் ஒரு மனதை தவிக்க விட்டான். ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி.
ஒரு வழியாக இந்த பாடலை முடித்து விட்டோம். இதை அருமையாக பாடிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் அவருடைய பாடல்களை கேட்க தயாராக இருக்கிறோம். இப்பொழுது இந்த பாடம் ஏற்படுத்திய தாக்கம்தான் என்ன? இத்தகைய பாடல் எழுதுவதில் கண்ணதாசன் தனித்திறமை பெற்றவர். மொத்த காட்சியையும் வார்த்தைகள் மூலமே பார்வையாளர்களுக்கு கடத்துகிற வித்தை கற்றவர் அவர். இந்த பாடலில் வரும் இருவர் காதலர் மனம் இசைந்த பின்னும் சூழ்நிலைகளால் காதல் தடை ஏற்பட்டதால் விரக்தியில் கடவுளையே குற்றம் சாட்டுகிறான் அந்த கதாநாயகன். இது வாடிக்கைதானே. பாடலை அற்புதமாக பாடிய சு சுந்தரம் கிருஷ்ணமூர்த்தி சங்கம ஆஸ்தான பாடகர் பட்டியலில் இணைந்து விட்டார். குரலில் இருக்கும் அந்த உறுதி, சோக சஞ்சாரம், உச்சரிப்பின் உன்னதம், இசையோடு இணைந்த பிரவாகம் வெற்றி கொடி கட்டி நம் மனதை கொள்ளை கொண்டு விட்டார். வாழ்த்துகள். இவர் பாட்டுக்கு கண்ணதாசன் வரிகளை விதைத்து விட்டார். அது நெஞ்சில் புகுந்து நிறைய எண்ண முடியாத எண்ணங்களை உருவாக்குறதே. சும்மா கிடந்த நெஞ்சில் ஒரு காலம் காலமாக தொடரும் ஒரு விஷயத்தை விதைத்து அதுவும் வேகமாக வளர்கிறதே விருட்சமாக. மனிதன் எப்போதும் தன் தவறுக்கு யாரையாவது குற்றம் சொல்லலாம் என்று துடிப்பவன் தானே. உதாரணமாக முள்ளை மிதித்துவிட்டு முள் குத்தியது என்று சும்மா கிடந்த முள் மீது பழி போடுவது நம் பழக்கம் அல்லவா? இப்படி மற்றவர் மீது குற்றம் சொல்லிக்கொண்டே போனால் எவரும் மிஞ்சி போவதில்லை.
எனவேதான் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று ஔவையார் கொன்றை வேந்தன் நூலில் கூறுகிறார் பழமொழியாய். நட்புக்கும் மற்ற எவர் தொடர்புக்கும் கூட இது பொருந்தும். அடுத்தவர் செய்யும் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களை மன்னித்து அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதை இது வலியுறுத்துகிறது. ஆனால் வள்ளலார் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமா கொள்ளல் உனக்கு இயல்பே. அதாவது மனிதனாகிய நான் குற்றம் புரிவது என்னுடைய இயல்பு, அதையும் குணமாக கொண்டு பொறுத்து அருளுதல் தெய்வ இயல்பு என்று ஒரு புதுமையான தீர்வை சொல்கிறார். குற்றத்தை குணமாக கொள்க என்று ஆண்டவனுக்கே அன்பு கட்டளை இடுகிறார் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். நல்லவர் என்று எண்ணி நாம் ஒருவரோடு பழக்கத்தை உண்டாக்கி கொள்கிறோம். நாம் ஏற்றுக்கொண்ட ஒருவரிடம் சில தவறுகள் காணப்பட்டாலும் கூட நாம் பொறுத்து கொள்ள வேண்டியதாகிறது. ஏனென்றால் நெல்லுக்கு கூட ஒரு குறை இருக்கிறது, அதில் தவிடு இருக்கிறது. தவிட்டினை நீக்கி அரிசியை கொள்கிறோம். தவிடு இருக்கிறது என்பதற்காக அரிசியை ஒதுக்குகிறோமா? நீரின் தூய்மைக்கு கூட நுரை என்னும் களங்கம் இருக்கிறது. மணமும் நிறமும் இல்லா சிறுமை கொண்ட புறவிதழ் என்பது பூவிற்கு கூட இருக்கிறது. குறையில்லாத இடம் குறைவுதானே. எனவே பிறர் குறை பொறுத்தல் குணமாகும். நல்லார் எனத்தாம் நனி விரும்பிக் கொண்டாரை அல்லார் எனினும் அடக்கிக் கொள்ளல் வேண்டும். நெல்லுக்கு உமி உண்டு, நீர்க்கு நுரை உண்டு, புல்லிதழ் பூவிற்கும் உண்டு என்று நாலடியார் கூறுகிறது. நாம் உண்ணுகின்ற, பருகுகின்ற, அணிகின்ற அனைத்து பொருள்களிலும் குறைகள் இருக்கிறது. குறைகளை நீக்கித்தான் அப்பொருட்களை பயன்படுத்தி வேண்டுமென்றால் பயன் அப்படித்தானே பயன்படுத்தி கொள்கின்ற கொண்டிருக்கின்றோம். அதுபோலவேதான் மனிதர்களிடத்திலும் குறைகள் இருக்கிறது. குறைகளையே நோக்கிக் கொண்டு இருப்பதால் பயன் இல்லை. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை என்பது கொன்றைவேந்தன். குற்றத்தையே ஆராய்ந்து பார்த்தால் சுற்றமாக இருவரும் எவரும் இல்லாமல் போவார்கள். குற்றமே இல்லாதவர் ஒருவரும் இல்லை. சுற்றம் என்று இருந்தால் அவ்வப்போது தவறு ஏற்படு இயல்பு. அதையே நினைத்து கொண்டிருந்தால் சுற்றம் என்ற ஒன்றே இருக்காது, தனித்து இருக்க வேண்டியதுதான். ஆனால் வள்ளுவர் ஒரு மாதிரியாக சொல்கிறார். அவர் குற்றம் குணம் இரண்டையும் சீர்தூக்கி பார்த்து கணக்கு விதிமுறை ஒன்றை நிர்ணயிக்கிறார். அது என்ன என்பதை அடுத்த பகுதியில் காண்போம் நண்பர்களே என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.